பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.2இல் 13வது கணக்கு பார்க்கிறோம். A of -4, -2, B of 5, -1, C of 6, 5 மற்றும் D of -7, 6 ஆகியவற்றை முனைப்புள்ளிகளாக கொண்ட நாற்கரத்தின் பக்கங்களின் நடுப்புள்ளிகள் ஓர் இணைகரத்தை அமைக்கும் என காட்டுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ABCD என்பது ஒரு நாற்கரத்தின் முனைப்புள்ளிகள். அதற்கு நடுப்புள்ளி வரைஞ்சுக்கிறோம் ஒவ்வொரு பக்கத்துக்கும். அந்த நடுப்புள்ளிகளுக்கு நேம் என்ன கொடுத்துருக்குறோம்? PQRSன்னு கொடுத்துருக்குறோம். இது ஒரு இணைகரத்தை அமைக்குமான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ முதல்ல நம்ம கணக்கிட வேண்டியது PQRSஇன் மதிப்புகள், அந்த புள்ளிகள் என்னன்னு கணக்கிட்டுட்டு இணைகரத்தை அமைப்பதற்கான நிபந்தனை என்ன? எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமமாக இருந்தது அப்படின்னா அதை இணைன்னு சொல்லிடலாம். அதே போல் மூலைவிட்டங்கள் இருசம கூறிடும், மூலைவிட்டங்களின் மையப்புள்ளியானது சமமாக இருந்தது அப்படின்னாலும் அதை இணைகரம்னு சொல்லிடலாம். AB, BC, CD, DAவின் நடுப்புள்ளியை PQRSன்னு எடுத்திருக்கிறோம், அதை எழுதிக்கிறோம். AB, BC, CD மற்றும் ADயின் நடுப்புள்ளிகள் நடுப்புள்ளி முறையே P, Q, R மற்றும் S என்க. இப்போ இந்த PQRS தான் இணைகரம்னு காட்டுறோம். முதல்ல நடுப்புள்ளி கணக்கிடலாம். ABயின் நடுப்புள்ளி, ABயின் நடுப்புள்ளி என்னன்னு எடுத்திருக்கிறோம்? P equal to இரண்டு புள்ளிகளையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கலாம். x1 plus x2 -4 plus 5 by 2, y1 plus y2 -2 plus -1 by 2. சுருக்கலாம். -4 plus 5 1 by 2, -2 plus into minus minus, அப்போ -2 -1 அப்படிங்கிறப்ப மதிப்பானது -3 பை 2. இது P என்ற புள்ளியாக இருக்குது. அடுத்து BCயின் நடுப்புள்ளி கணக்கிடலாம். BCயின் நடுப்புள்ளியை Qன்னு எடுத்திருக்கிறோம். இப்போ B மற்றும் Cங்கிற புள்ளியை x1 y1 x1 x மதிப்புகளையும் y மதிப்புகளையும் கூட்டி ரெண்டால் வகுத்துக்கலாம். 5 ப்ளஸ் 6 பை 2, -1 ப்ளஸ் 5 பை 2. 5 ப்ளஸ் 6 11 பை 2, 5 பை -1 4 பை 2, ஓ 2 2 2 2 4. அப்போ மதிப்பானது 11 பை 2, 2 என்பது BCயின் நடுப்புள்ளி, அதாவது Qவின் மதிப்பு. அடுத்து CDயின் நடுப்புள்ளி கணக்கிடலாம். CDயின் நடுப்புள்ளி R equal to x1 plus x2 6 plus minus 7 by 2 comma y1 plus y2 5 plus 6 by 2. Plus into minus minus 6 minus 7 அப்படிங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் 1 பை 2, 5 ப்ளஸ் 6 11 பை 2. ஏடியின் நடுப்புள்ளி கணக்கிடுவோம். ஏடியின் நடுப்புள்ளி S. x1 plus x2 by 2 minus 7 plus x minus 4 by 2 comma 6 plus minus 2 by 2. Minus into plus minus minus 7 minus 4 அப்படிங்கிறப்ப மதிப்பு minus 7 minus 4 by 2, 6 plus into minus minus 2 by 2. சுருக்கலாம். மதிப்பானது மைனஸ் 11 பை 2 கமா 6 மைனஸ் 2 4, 4 பை 2 2 2 4, மைனஸ் 11 பை 2, 2 பை 1ங்கிறப்ப மதிப்பானது 2. நடுப்புள்ளிகள் கணக்கிட்டுட்டோம். அதாவது PQRSஇன் மதிப்பு நமக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த மதிப்புகளை வச்சு PQRS ஆனது இணைகரமானு காட்டணும். இணைகரமான நிறுவனத்துக்கு எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமம், அதாவது இணைன்னு காட்டணும். PQவின் சாய்வு P என்ற புள்ளியானது P of 1 by 2 comma minus 3 by 2, Q என்ற புள்ளியானது 11 பை 2 கமா 2, R என்ற புள்ளியானது மைனஸ் 1 பை 2 கமா 11 பை 2 மற்றும் S என்ற புள்ளியானது மைனஸ் 11 பை 2 கமா 2ன்னு கிடைச்சிருக்குது. இப்போ PQவின் சாய்வு கணக்கிடுவோம். PQவின் சாய்வு, சாய்வுக்கான நிபந்தனை y2 minus y1 by x2 minus x1. அப்போ 2 மைனஸ் ஆஃப் மைனஸ் 3 by 2 by x2 minus x1 11 by 2 minus 1 by 2. சுருக்கலாம். 2 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3 by 2. Denominator சேமாக இருக்கிறப்ப நியூமரேட்டரை கழிச்சுக்கலாம். 11 மைனஸ் 1 10 பை 2. கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 2 பெருக்கல் 2 4, 4 ப்ளஸ் 1 7 பை 2 பை 10 பை 2. 2 2 கேன்சல் ஆக போக மதிப்பானது 7 பை 10ன்னு கிடச்சிருக்குது. PQவின் சாய்வு. PQவின் எதிர்பக்கமாக RS அமைகிறதுனால RSஇன் சாய்வு கணக்கிடுவோம். RSஇன் சாய்வு y2 minus y1 2 minus y1 ஆனது 11 by 2 by x2 minus x1 minus 11 by 2 minus of minus 1 by 2. இதை சுருக்கலாம். 2 பெருக்கல் 2 4 மைனஸ் 11 by 2 by minus 11 by 2 minus into minus plus 1 by 2. Cross multiple பண்ணிட்டோம்னா அதாவது 4 மைனஸ் 11 அப்படிங்கிறப்ப மதிப்பு மைனஸ் 7/2 பை டினாமினேட்டர் சேமாக இருக்கிறனால நியூமரேட்டரை கூட்டிக்கலாம். மைனஸ் 11 ப்ளஸ் 1 மைனஸ் 10/2, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. மைனஸ் 7 பை மைனஸ் 10ன்னு இருக்குது. மைனஸ் 7 பை மைனஸ் 10ல் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுது. 7/10 மதிப்பு. பிக்யூவின் சாய்வு சமம் ஆர்எஸ்ஸின் சாய்வு. சாய்வுகள் ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால பிக்யூ இணை ஆர்எஸ். இதே போல் மற்ற இரண்டு பக்கங்கள் கணக்கிடலாம். கியூஆரின் சாய்வும் பிஎஸ்ஸின் சாய்வும் கணக்கிடுவோம். கியூஆரின் சாய்வு y2 minus y1 11/2 minus 2 by x2 minus x1 minus 1/2 minus 11/2. சுருக்கலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 11 மைனஸ் 4 பை 2. டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டர் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 1 மைனஸ் 11 பை 2, 11 மைனஸ் 4 7/2 மைனஸ் 12/2, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது. அப்போ மைனஸ் 7/12ங்கிறது மதிப்பாக இருக்குது. அடுத்து பிஎஸ்ஸின் சாய்வு கணக்கிடுவோம். பிஎஸ்ஸின் சாய்வு y2 minus y1, y2 ஆனது 2 மைனஸ் y1 ஆனது மைனஸ் 3/2 by x2 minus x1 minus 11/2 minus 1/2. இதை சுருக்கலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் 3/2 பை டினாமினேட்டர் சேமாக இருக்கிறனால நியூமரேட்டரை சுருக்கிக்கலாம். மைனஸ் 11 மைனஸ் 1/2, 2 பெருக்கல் 2 4, 4 ப்ளஸ் 3 7/2 பை மைனஸ் 12/2, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பு மைனஸ் 7/12. இரண்டு சாய்வுகளும் சமமாக இருக்குது. அதாவது எந்த இரண்டு பக்கங்கள் சாய்வு கணக்கிட்டோம்? கியூஆரின் சாய்வு சமம் பிஎஸ்ஸின் சாய்வு. எனவே இந்த இரண்டு பக்கங்களும் ஒன்றுக்கொன்று இணை. கியூஆர் இணை பிஎஸ். எதிரெதிர் பக்கங்கள் இணைன்னு சொல்லிட்டோம். அடுத்து மூலை விட்டங்கள் இருசம கூறிடும்னு சொல்லணும். இரண்டு மூலை விட்டங்கள் என்னென்ன? பிஆர் ஒரு மூலை விட்டம், கியூஎஸ் அப்படிங்கிறது ஒரு மூலை விட்டம். மூலை விட்டங்களின் நடுப்புள்ளிகள் சமமாக இருந்ததுன்னா ஒன்றுக்கொன்று இருசம கூறிடும் அப்படின்னு சொல்லலாம். மூலை விட்டம் அதாவது பிஆரின் நடுப்புள்ளி, பிஆரின் நடுப்புள்ளி கணக்கிடுவோம். x1 plus x2 1/2 plus minus 1/2.
By 2 comma y1 plus y2 minus 3 by 2 plus 11 by 2 by 2. 1 by 2 plus into minus minus 1 by 2 minus 1 by 2ங்கிறப்போ 0, 0 by 2. Minus மூணையும் பதினொன்னையும் கழிச்சுட்டோம் அப்படின்னா 8 பை 2 பை 2ன்னு வரும். 0 பை 2ங்கிறப்ப மதிப்பு 0. இந்த ரெண்டை கீழே கொண்டு வந்துடலாம். அப்போ 8 பை 4ன்னு வருது. ஒரு நாங்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, 0, 2 என்பது பிஆரின் நடுப்புள்ளியாக அமையுது. மற்றொரு மூலை விட்டம் என்ன? கியூஎஸ். கியூஎஸ்ஸின் நடுப்புள்ளி கணக்கிடுவோம். கியூஎஸ்ஸின் நடுப்புள்ளி x1 plus x2 11 by 2 plus minus 11 by 2 by 2 comma y1 plus y2 2 plus 2 by 2. 11 by 2 plus into minus minus 11 by 2, அப்போ 0 பை 2ன்னு வருது. 2 ப்ளஸ் 2 4 பை 2. ஸோ 0 பை 2ங்கிறப்ப மதிப்பு 0, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, 0, 2. பிஆரின் நடுப்புள்ளி சமம் கியூஎஸ்ஸின் நடுப்புள்ளி சமம் என கிடைத்துள்ளது. Therefore A, B, C, D ஆகியவற்றை முனைப்புள்ளிகளாக கொண்ட நாற்கரத்தின் நடுப்புள்ளிகள். எது நடுப்புள்ளிகளாக எடுத்திருக்கிறோம்? P, Q, R மற்றும் S ஒரு இணைகரத்தை அமைக்கும் என நிறுவப்பட்டது. Thank you.